Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முதன்முறையாக திரு வடிவேல் அண்ணா அவருடைய மீட்டிங்க்கு இன்னைக்கு ஈரோடு மாநகரில் எல்லாரும் கூடியிருக்கிறது, அதுவும் எனக்கு பிடித்தமான ஜோதிட ஜாம்பவான்களோட சேர்ந்து இன்றைய பொழுது கழிந்தது மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். இதை ஏற்படுத்தி கொடுத்த திரு வடிவேல் அண்ணாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். அவருடைய அகாடமி மீண்டும் நல்ல ஒரு முறையில் நல்ல ஒரு ஜோதிடத்தை நல்ல மாணவர்களை உருவாக்கி உண்மையான ஜோதிடத்தை நல்லா வளர்க்கணுங்கிறது அவருக்கும் பிரபஞ்சத்துக்கும் வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். இப்போது காலையிலேருந்து நிறைய பேர் வந்து என்னுடைய வாழ்க்கையில் ஜோதிடத்தை எப்படியெல்லாம் ஜோதிடத்தில் கஷ்டப்படுறாங்க, துன்பப்படுறாங்க, துயப்படுறாங்கன்னு ஒரு சிலர் பேசினாங்க. ஒரு சிலர் வந்து நம்ம தங்கபாண்டியன் ஐயெல்லாம் வந்ததுக்கு மேடைன்னு ஒன்று கிடைச்சா 10 பாயிண்ட்ஸ் எல்லாம் போக மாட்டார், அது ஒரு பெரிய ஒரு சிறப்பு. சுப மாரிமுத்தானா அவரு பரிகாரம் சொல்லாமல் போக மாட்டார், அது ஒரு பெரிய சிறப்பு. எங்கள் குழுவில் இருக்கிற கொடிக்கம்பம் ஜோதிடர் அண்ணா எனக்கு வந்து அப்படி தான் தெரியும், பராசரர் குழுவில் இருக்கிற அண்ணா. அவர்கிட்ட ஒரு 2 டிப்ஸ். ஏன்னா நான் ஒவ்வொரு ஜோதிட ஜாம்பவான்கிட்டையும் ஒரு டிப்ஸை மட்டும்தான் உருவிக்குவேன், நிறைய விஷயத்தெல்லாம் மனப்பாடம் வச்சுக்கிறது இல்லை. எனக்கு அப்படி தங்கபாண்டியன் அண்ணாட்டியாட்டம், மாரிமுத்த அண்ணாட்டியாட்டம், இந்த மாதிரி திரு மதுரை வாசியோகி பொன்னையா சுவாமிகளாகட்டும், எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருநாதர், அவர் கற்றுக் கொடுத்தது ரத்தத்திலேயே ஊறி இருக்கு. ஆரம்பம்ல அது ஒரு ஃபயர் மாதிரி அது உள்ளே இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த அண்ணாவுடைய ஒரு டிப்ஸ் நான் ஏற்கனவே ஒரு மேடையில் சொல்லியிருக்கேன். எந்த யூடியூப் எடுத்து பார்த்தேன், எங்கள் குழுவில் சேர்ந்த அன்னைக்கு இவர் யார் அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தேன். குழுவில் பரமத்திவேலூர் சந்திரன் அவர்களை வந்து குழுவில் இணைச்சார். ராமேஸ்வரம் வந்தார் எங்களோட. நாங்கள் வாட்ஸ்அப் குழு மீட்டிங் வருஷம் ஒருக்கா நடத்துவோம், ஜோதிடர் மீட்டிங், அதில் வந்திருந்தாங்க. அப்போ அந்த பயணத்தில் நாங்கள் உட்காந்து பேசிட்டு போகும்போது யூடியூப் சேனல் நான் வச்சுருக்கேன்னு சொல்லி அப்போ தான் அவரை பார்த்தேன். அதில் போகும்போது சரி யூடியூப்பில் ஏதாவது இவர் என்ன மாதிரி மாடலில் ஜாதகம் சொல்கிறாரு பார்க்கணும் அப்படின்ட்டு இன்றைக்கி நிஜமாவே ஏதாவது ஒரு ரெண்டு டிப்ஸ் கேட்கலான்னு நினச்சி காதை தீட்டி வச்சுருந்தேன், ஏமாற்றிட்டு உட்காந்துட்டார். ஏன்னா அதெல்லாம் கிடைக்காது அவங்கக்கிட்ட, நம்ம அதை பார்த்து அவங்க கூட பழகிறதுக்கு நமக்கு டைமிங்லாம் கிடைக்காது, இந்த மாதிரி டைமில் பார்த்துக்கிட்டாதான். அப்போ நான் அந்த பஸ்ஸில் போகும்போது, ராமேஸ்வரம் போகும்போது ஒரு யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணி அவரதை பார்த்தேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு வாரம் அவருடைய யூடியூப் சேனல் பார்த்தேன். ஏன் அப்படின்னா ஒரே ஒன்று தான் நான் கேட்டதில் ஒரு பாயிண்ட்ஸ் எனக்கு மனசில் நின்ன பாயிண்ட்ஸு இன்னைக்கு வரைக்கும் தங்கபாணி ஐயாவிலிருந்து சொன்னாங்க, நீங்கள் படிக்கிறது முக்கியம் இல்லை, பயிற்சி ரொம்ப முக்கியம் அப்படின்னு. அந்த பயிற்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு வரைக்கும் ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்கேன். அது நான் மறந்தாலும் அது மறக்க மாட்டேங்குது. அது என்னன்னா, எந்த லக்னமாக இருந்தாலும் ஒரு பெண்ணினுடைய லக்னத்தில், பெண்ணினுடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு 9ஆம் பாவம் கெட்டு போச்சுன்னா அந்த பெண்ணினுடைய திருமண வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்குன்னு சொன்னார். அவர் அதில் நிறையா பாயிண்ட் சொல்லி கருத்துக்கள் சொல்லி உதாரண ஜாதகம் போட்டு தான் யூடியூப்பில் கிளாஸ் எடுப்பார். அதை எத்தனை பேர்த்துக்கு கொடுப்பனை இருக்குன்னு தெரில, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு தெரில, பார்க்காதவங்களாம் பாருங்கள் நிஜமாலுமே. அப்போ நான் அந்த பாயிண்ட்ஸை எடுத்துகிட்டு பார்த்தேன். திரிசூன்யம், பாதகம், இதை வச்சு பாதகாதிபதி எல்லாமே அதில் லிங்க் பண்ணி அந்த ஜாதகத்தை போட்டிருந்தார். இன்னைக்கு வரைக்கும் லக்னத்துக்கு 9ஆம் பாவம் திதிசூன்யம் ஆயிருந்தாலோ, பாதகாதிபதி தொடர்பு பெற்றிருந்தாலோ, அந்த பாவம் பாதகமானாலோ பார்த்தோம்னா அந்த பெண்களுக்கு திருமண வாழ்க்கை கேள்விக்குறியாக தான் இருக்குது. இதை அடிச்சுக்கவே முடியாது இந்த பாயிண்ட்டை, கூசாமல் சொல்லலாம். நோட்டை எடுத்த உடனே நானும் 50-60 வயசு பொம்பளை கிட்ட கூட அதை கேட்டு பார்த்துட்டேன். அவங்க ஜாதகம் கிடைக்கும் போது கேட்டு போயிட்டா ஆமாங்கிறதுக்கு மாற்று ரிசல்ட்டே இல்லை. அப்போது இந்த மாதிரி ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு ஜாம்பவான்கள் தீர்க்கமாக ஒரு மீடியாவில் ஒரு விஷயத்த, ஒரு மைக் முன்னாடி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா அது எந்த அளவு நமக்கு வந்து அது ஒரு கொடுப்பைங்கிறத நான் உணர்ந்து அந்த பாயிண்ட்ஸை மனசில் நிறுத்தினது. இந்த மாதிரி நிறைய ஒவ்வொரு ஜோதிடரும் சுடுற விஷயங்கள் நிறையா இருக்குது. நான் பேசும்போதெல்லாம் நல்லா பேசுனீங்கம்பாங்க, யதார்த்தமாக பேசுனீங்கம்பாங்க. என் பாயிண்ட் கடைசி வரைக்கும் யாருக்கும் புரியலம்பாங்க. கடைசியில் நிறைய பேசுனீங்க, என்ன சொன்னீங்கன்னு தெரியலம்பாங்க. அந்த மாதிரி பேச்சு நம்ம பேச்செல்லாம். ஏன்னா டீயை குடிச்சிட்டு வந்திருப்பேன் அதுக்குள்ள. இல்லை காலையிலேயே ஆசான் சொல்லிட்டாரு, தண்ணி கொடுத்ததுக்கு கூட எனக்கு ஜோதிடத்தை விட தண்ணி முக்கியம் இல்லைன்னாரு. அதனால் நான் டீ குடிக்கிறத இப்போ முக்கியம்னு சொன்னேன்னா அது பெரிய ஒரு கேவலமாகி போயிடும். அதனால் நான் பேசிகிட்டே இது பண்ணிக்கிறேன். இப்போது ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் இல்லையா, வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா இல்லையா. இதில் சொல்கிற விஷயம் ஜனனி சன்ம ஜௌக்கியானாம்னா 1 4 7 10 1 5 9 இல்லையா. இந்த பாவத்தை மட்டும்தான் நம்மளை எந்த ஜோதிடர்கள் எந்த ஜாதகம் போட்டாலும் கம்ப்யூட்டர்ல ஆகட்டும் எழுதுறதாகட்டும் முதல் பதிவமாக அவனுடைய பூர்வ புண்ணிய கர்மா தான் அவனை இயக்குதுன்னு நம்ம போடுறோம் இல்லையா. இதில் சொல்கிற விஷயம் 1 5 9 1 4 1 4 7 10 இதில் தான் ஒருத்தருடைய ஜாதக கர்மா இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்க சொல்லப்படாத விஷயம் 6 8 12 இல்லையா, சொல்லப்படாத விஷயம் அதானே. அப்போ மறைவு பாவங்களை ஏன் நம்ம சொல்றதில்ல எழுதுறதில்ல அப்படின்னா, இன்னைக்கு நிறைய பேர் மொடக்குல இருந்து கருணநாதன்ல இருந்து நிறைய, அதாவது 6, 8, 12க்கு உண்டான விஷயங்கள், விருச்சகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் நீங்கள் வந்து முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எடுக்கக்கூடாது, அது மறைவு ஸ்தானங்களுக்கு உண்டான அமைப்பு அப்படின்னா விஷயமே அதுக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு மேம்பட்ட ஜோதிடர்கள் அதை வந்து எடுத்து சொல்றாங்க. அது சொல்வது தவறுன்னு அந்த பாட்டிலேயே சொல்லியிருக்காங்க. ஜனனி சௌக்கியம்னா 1 4 இல்லை, அப்போ அந்த பதவி பூர்வ புண்ணியம்லாம் பார்த்தீங்கன்னா 1 5 9 1 5 9 அந்த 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 7 பாவம் தான் வரும். ஆனால் இதில் 6, 8, 12ங்கிற பாவம் வராது. அப்போ இதில் என்னன்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் இப்போ நீங்கள் 6ஆம் பாவத்தை எடுத்தீங்க அப்படின்னா 6ஆம் பாவம் என்ன உங்களுக்கு 3ஆம் பாவம் முழு மறைவு பாவம் அல்ல இல்லையா? மறைவு பாவம்னு அதை சொல்லக்கூடாது. ஆனாலும் அது 3 6 8 12க்குள்ள உள்ள வரும், பாதி மறைவு பாவத்துக்கு தான் வரும். ஏன்னா தாயார்னு சொல்லக்கூடிய 4ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவம் 3ஆம் பாவமாக வரும். அப்போது தாயாருடைய ரகசியங்கள் அப்படிங்கிறது அந்த 12ஆம் பாவத்தில் தாயாருடைய ரகசியங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், மறைவுகள் எல்லாமே 12ல இருக்கும். இதை வந்து நம்ம விமர்சிக்கவோ சொல்லவோ கூடாது அப்படிங்கிறது ஒன்று. அதே மாதிரி 6ஆம் பாவங்கிறது 7ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம். அப்போ ஒரு கணவனோ ஒரு மனைவியோ அவங்கள பத்தின சீக்ரெட்ஸ், ரகசியங்களை நம்ம வெளியே சொல்லக்கூடாது. இது குடும்பம் நடத்துறவங்களுக்கு அல்லது இல்லத்தில் நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் ஜோதிடத்துலையும் நம்ம இதை ஃபாலோ பண்ணணும். அதனால தான் அந்த ஜனனி ஜன்ம சௌக்கியத்திலே வந்து இந்த 6, 8, 12 குறிப்பிடலை. ஆனால் இன்னைக்கு நமக்கு தெரியுது அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை கிளாஸ் எடுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஆனால் வர்ற கஸ்டமர்ஸில் அதை சொல்லக்கூடாது. இன்னைக்கு அந்த பாவங்களை வச்சு கேள்வி கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த ரகசியங்களை தெரிஞ்சுக்கணும்னு கேள்வி கேட்க நிறைய பேர் வர்றாங்க. நான் அதை இன்னைக்கு மேடையில் வைக்கணுங்கிறதுனால தான் நான் வந்தேன். அப்போ என்னன்னா 7ஆம் பாவத்துக்கு 6ஆம் பாவம் வந்து 12ங்கிறதுனால கணவனோ மனைவியோ அவங்களுக்கு உண்டான ரகசியங்களை ஜோதிடம் பார்க்க வருபவர்களுக்கு சொல்வது நல்ல ஒரு ஜோதிடராக இருக்க முடியாது. தெரிஞ்சுக்கலாம், அதற்கான வழிகாட்டுதல் பண்ணலாம், ஆனால் சொல்ல முடியாது. அதே மாதிரி நீங்கள் இப்போ நீங்கள் 9ஆம் பாவத்துக்கு உங்களுக்கு அப்படியே போட்டுக்குங்க. 9ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவம் என்னங்க? தகப்பனாருடைய ரகசியங்கள். இப்போ லக்னத்திற்கு 12ஆம் பாவம் அவனுடைய ரகசியம். நீங்கள் அவனுடைய ரகசியத்தை அவங்ககிட்ட சொல்லலாம், தப்பு இல்லை. ஆனால் அதை அட்வான்ஸ்டேஜாக எடுத்துக்கிட்டு அவன் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 12ங்கும் போது அவனுடைய ரகசியங்கள் உன்னோட வாழ்க்கையில் உனக்கு இன்னொரு தாரம் வரும். இப்போ நீங்கள் அஸ்தத்துக்கு 2 தாரம் வரும்னா இப்போ அதை எங்கே பாலமுருகனுங்க, நீ அஸ்தத்துக்கு 2 தாரம் வாங்கினேன்னு ஆன்லைன் அஸ்ட்ரோல ஏற்கனவே அது உலக புகழ் பெற்றது. அப்போ நான் அஸ்த நட்சத்திரம் ஒரு தாரம் தான் கட்டியிருக்கேன், இன்னொரு தாரம் கட்டிக்கிறேன், நான் என்ன பண்ணுவீங்க? படுறா மறுபடியும் வரும்னா.
அது சொன்னீங்க ரைட்டு, உண்மை. நட்சத்திரத்துக்கான கோட்பாடு அது நடந்தே தீருங்கிறது சாத்தியம்தான். அதை மட்டுமே சொல்லிட்டு போகக்கூடாது இல்லையா? ஒருவேளை அவங்க புருஷன் உயிருக்காக தாலியை உண்டியில ஓட்டு மருதாளி கட்டிக்கலாம். பொண்ணா இருந்தா என்ன பண்ணுவீங்க? அப்போ ஜோசியர்களுக்கு எவ்வளோ பொறுப்பு இருக்கு தெரியுமா? நம்ம ஒரு வார்த்தையை 19 இடத்துல சொல்றோம் அப்படின்னா அதற்கான ஆப்ஷனையும் சொல்லிட்டு போகணும். இல்லைன்னா அதையும் அட்வான்ஸாக எடுத்துக்கிட்டு இன்னொரு தாரம் கேட்பானுங்க. நம்ம ஆளுகள் அப்படி ஆளுகுதான். இல்லை, நான் சொல்ற விஷயம் என்னன்னா, இப்ப லக்னத்துக்கு 12ஆம் பாவத்தை பத்தின ரகசியத்தை சொல்லிடுறோம்னு வச்சுக்கோங்க. அவன் என்னன்னா, அப்ப என் ஜாதகத்தை நான் பண்ற தப்பு கரெக்டு அப்படின்னு தானே சொல்லுவான். அப்ப கரெக்டுன்னு ஜோசியத்திலே சொல்லிட்டாங்கடி, நான் 3 தாரம் கட்டுவேன் அப்படின்னா. நான் ஒரு தாரம் வச்சிருந்தா பொண்டாட்டி செத்து போயிடுவாளாமா அம்மா, எதுக்கு நமக்கு அந்த வம்பு? அப்போ யாருக்குன்னு சொல்லலை இல்ல. அதனால ஆனா இதுலயே 6, 8, 12 மறைவு ஸ்தானங்கள் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அமைப்புள்ள பாவம் இந்த 6, 8, 12ங்கிறது. இதுல 6, 8, 12க்கு உண்டான அதிபதிகள் ஏமா ஏன் என்ன ஆச்சு? சலசல போருமோ முடிச்சுக்கலாமா? யோகத்தை சொல்ல விடாம பண்றீங்க பாத்தீங்களா? சரி ரைட். அப்போ இதெல்லாம் இங்க இந்த 6, 8, 12ல இருக்கிற கிரகமோ பார்க்கிற கிரகங்களோ இருக்கக்கூடிய கிரகங்களோ அருமையான பணவரவை என்னைக்கா இருந்தாலும் கொடுக்கும், கொடுக்காம போகவே போகாது. 6, 8ல உட்கார்ந்து ஒரு கிரக தசை நடந்துச்சுன்னா நமக்கு ஆயுள் குற்றம் தான் பிரச்சனை தான்லாம் நினைக்கவே கூடாது. அது பணவரவை அதிர்ஷ்டமாக கொடுத்து விட்டு செல்லத்தான் போகுது. என்னைக்கா இருந்தாலும் கொடுக்கும் அந்த தசை முடியறதுக்குள்ள. ஆனா அது உறவுகளை பத்தின விமர்சனங்களுக்கு சொல்வது ஜோதிடர்களுக்கு நல்லதல்ல, அது சாபம். இன்னும் நான் 6, 8, 12க்குள்ள நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லலாம்னு நினைச்சேன். அது டைம் கருதி நேர காலம் கருதி இன்னும் பெரிய அளவுல பேச வேண்டியது இருக்குதுங்கிறதுனால என்னுடைய சிற்றுரையை முடிச்சுக்கிறேன். அடுத்த மீட்டிங்கில் இதுக்கு பெரிய விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். எப்ப 6, 8 ஏன்னா 6, 8, 12 ரகசியம் தானேங்க, அது சஸ்பென்ஸ்ல இருக்கட்டும். நீங்க ஈஸியில விபரீத ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டம் இதெல்லாம் எப்படி கிடைக்குது, நீங்க சொல்ற மாதிரி 2 தாரம் 3 தாரம்லாம் எப்படியெல்லாம் நமக்கு யோகம் பண்ணுங்கிறத அடுத்த மேடையில நான் சொல்றேன். நன்றி, வணக்கம். வடிவேல் அண்ணாவுக்கு மிகுந்த நன்றி. என்னுடைய இது என்னன்னா, இப்போ போன வாரம் 5ஆம் தேதின்னு நினைக்கிறேன் இல்லையா, ஆன்லைன் டிவியில் நான் பேசி ரொம்ப நாள் ஆச்சு. இதில் போன வாரம் 5ஆம் தேதி திருச்செங்கோட்டில் ஆன்லைன் மீட்டிங்கில் பேசினேன். உண்மையாலுமே என்னோட கிளைண்ட்ஸுக்கு இன்னும் என்னை எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதில் இந்த வாரம் நிறையா ஜாதகங்கள் ஆன்லைன் மூலியமாக எனக்கு வந்துச்சு. அந்த பெருமையை முத்துப்பாண்டிக்கும் ஆன்லைன் டிவிக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
9597539731 Karur astro Manimekalai. நன்றி.
மறைபொருளெல்லாம் வெளியாக்கிவிட்ட ஜோதிடர் அம்மா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன்.